எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் புரட்டாசி மாதம் எப்போ ஆரம்பிக்குது, பெருமாளின் அருளை பெற நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரும் புண்ணிய மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டும் இல்லாம அம்பிகைக்கும் உரிய மாதமாக இருக்கிறதுனால இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புத மாதமாகவே சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்று சில கட்டுப்பாடுகளையும் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிதான் வச்சிருக்காங்க. புரட்டாசி மாதம் காலநிலையில் மாற்றம் ஏற்படும் மாதம் என்பதாலும் தெய்வ சிந்தனையில் இருக்க வேண்டிய மாதம் என்பதாலும் இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என்றே சொல்றாங்க. வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் மாதம்ங்கிறதுனால புரட்டாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்த மாதமாகவும் அமையுது. தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த புண்ணியம் தரும் மாதங்களில் ஒன்றுதான் புரட்டாசி மாதம். பொதுவாக ஒரு மாதத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரம், திதி, கிழமைதான் சிறப்பானதாக அமையும். ஆனா மாதத்தின் எல்லா நாட்களுமே சிறப்பு பெற்று புண்ணிய பலன்களை தரும் மாதங்களில் ஒன்று புரட்டாசி மாதம். இது தெய்வீக அருள் மட்டும் இல்லாம முன்னோர்களின் அருளையும் நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யும் வழிபாடு, வழங்கும் தானம் முன்ஜென்ம பாவங்களை நீக்கி வாழும் காலத்தில் சந்தோஷத்தையும் வாழ்க்கைக்கு பிறகு இறைவனின் திருவடியில் இருக்கும் பாக்கியத்தையும் கிடைக்க செய்யும். சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கும் மாதமான புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் ஆரம்பித்து இறுதி நாள் வரை எந்த நாளில் நாம் என்ன செய்தாலும் அதற்கு ஒரே மாதிரியான பலன்தான் கிடைக்கும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசியில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை மனதார நினைத்து வழிபாடு செய்தாலே ஏகாதசி விரதம் இருந்து வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருந்த பலனும் நமக்கு கிடைக்கும். மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்ட மாதம் தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் தான் பித்ருக்களின் ஆசியை பெறுவதற்குரிய மகாலய பட்சமும் மகாலய அமாவாசையும் வருது. மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பிறருக்கு தானங்கள் கொடுப்பதும் நம்முடைய பல தலைமுறை பாவங்களை போக்கும். அதோடு நம்முடைய சந்ததியினரின் வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து நம்மோடு தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள் தர்ப்பணங்களை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதற்கு மட்டுமல்ல, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மட்டுமல்ல, உலகை காக்கும் ஜெகன் மாதாவான அம்பிகைக்குரிய மாதமும் கூட. புரட்டாசி மாதத்தில் தான் அம்பிகைக்கு உரிய navaratri திருநாட்களும் வரும். மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் ஒன்பது நாட்களும் navaratri பண்டிகையாக அம்பிகையை பல வடிவங்களில் கொண்டாடும் காலம். தெய்வீக அருள் முழுமையாக பெறுவதற்குரிய அற்புதமான மாதம் புரட்டாசிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் உலக இன்பங்களுக்கு உரிய சுப காரியங்கள் போன்றவற்றை நடத்தவும் மாட்டாங்க. புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் இந்த ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பிக்குது. புரட்டாசியின் முதல் மற்றும் இறுதி இரண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமையறதுனால இந்த நாளில் செய்யப்படும் சத்தியநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செப்டம்பர் பதினேழாம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரை அமைந்துள்ள புரட்டாசி மாதம் பல சிறப்புகளையும் உள்ளடக்கியதாக அமையுது. புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையில் சங்கடார சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், இறுதி சனிக்கிழமையில் திருவோண விரதம் விஜயதசமியோடு அதற்கு அடுத்த நாள் ஏகாதசியும் வருவதாக அமைஞ்சிருக்கு. அக்டோபர் இரண்டாம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் இரண்டு பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவதும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுது. புரட்டாசி மாதத்தில் திருப்பதி உள்ளிட்ட perumal கோவில்களில் பிரமோற்சவம் நடத்தப்படுவதும் வழக்கத்தில் இருக்கு. தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரும் புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பானது. புரட்டாசி மாத சனிக்கிழமையில் தான் சனி பகவான் அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுறதுனால சனியால் பாதிப்பு இருக்கிறவங்க புரட்டாசியில் விரதம் இருந்தாலே அதிலிருந்து முழுமையாக விடுபடவும் முடியும். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபாடு செய்தால் எல்லா விதமான கஷ்டங்கள் துன்பங்களில் இருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கையாகவும் இருக்கு என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.